ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளாக சிவ அனுபவத்தை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு மார்கழியினுடைய 25வது நாள். இந்த 25வது நாள்ல நம்ம தொடர்ந்து சப்த விடங்க தலங்களை பார்க்க போறோம். நேத்திலிருந்து அதை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கு இரண்டாவது தலமாக நாகப்பட்டினத்தில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய தியாகராஜரை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாகப்பட்டினம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அற்புதமான ஊர். இந்த ஊர்ல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இறைவன் காயா ரோகணேஸ்வரர் அப்படிங்கிற திருப்பெயரோடு அருள் புரிந்து கொண்டு இருக்கிறார். அம்பாள் நீலாயதாட்சி அப்படின்னு அம்பாளுக்கு பேரு. கரும் தடங்கண்ணி அப்படிங்கிறது அழகான தமிழ் பெயர் அம்பிகைக்கு அமையப்பட்டிருக்கிறது. இதுதான் சப்த விடங்க தலங்கள்ல இன்னைக்கு நாம பார்க்க போற திருத்தலம். ரொம்ப அழகா இறைவனை நாம் தவம் செய்து வழிபாடு செய்து மோட்சம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றோம். எல்லாருக்கும் வரம் கொடுக்கிற போது இறைவன் மோட்சத்தை வேண்டும்னு கேட்கிறவங்களுக்கு அந்த மோட்ச நலனை தருகிறார். ஆனால் அந்த மோட்ச நலனை அந்த உயிர்களானது பெறுகிற போது ஆன்மா மட்டும்தான் மோட்சத்திற்கு செல்லுகிறது. உடலானது பூமியில ஒண்ணு எரியூட்டப்படுகிறது அல்லது பூமியிலே புதைக்கப்படுகிறது. ஆனால் இந்த உடலோடே நம்மை ஆட்கொள்ளக்கூடிய மூர்த்தி, அப்படிப்பட்ட மூர்த்திக்கு திருநாமம் என்ன அப்படின்னா காயாரோகணேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேரு. இதுல 3 தலங்கள் சிறப்பு பெற்றதாக இப்பெயரிலேயே விளங்குகின்றது. ஒன்று கட்சி காரோணம், மற்றொன்று குடந்தை காரோணம், மற்றொன்று நாகை காரோணம். 3 காரோண திருத்தலங்கள் நமக்கு அமைய பெற்றிருக்கிறது. காஞ்சிபுரத்திலே அமைந்திருக்கக்கூடிய காயாரோகணேஸ்வர சுவாமி குடந்தையிலும் அதே பெயர் தான், நாகையிலும் இறைவனுக்கு அதே திருப்பெயர் தான். இது வருவதற்கு என்ன காரணம்? புண்டரீகர் அப்படிங்கிற ஒரு மகரிஷி. இந்த மகரிஷி சிவபெருமானை வேண்டி கடுமையான தவம் செய்கின்றார். சிவபெருமான் வந்து அவருக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டபோது, சுவாமி எனக்கு மோட்ச உலகத்தை கொடு. எல்லாருமே முக்தி தான் வேண்டுவாங்க கடவுள்கிட்ட. அப்படி எனக்கு மோட்ச உலகத்தை கொடு அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே சிவபெருமான் உனக்கு அந்த மோட்ச நலனை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறமா அவர் திரும்பவும் கேட்கிறார், சுவாமி மோட்ச உலகம் என்பது என்னுடைய ஆன்மாக்கு மட்டும் நான் கேட்கல, என்னுடைய உடம்புக்கும் சேர்த்துதான், இந்த காயத்திற்கும் சேர்த்துதான் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் தமது கரங்களினாலே அவரை ஆலிங்கனம் செய்து கொண்டு அவருடைய உடம்போடு அவர் எங்க அனுப்புறாராம்? மோட்ச உலகத்திற்கு அனுப்புகிறார். அப்போ தன்னோடு இறைவன் ஆலிங்கனம் பண்ணி அவர் அப்படியே இணைத்து கொண்டார். அதனால காயத்தோடு அவருக்கு அருள் புரிந்த காரணத்தினால் இறைவனுக்கு காயாரோகணர் அப்படிங்கிற திருப்பெயர் அமைய பெற்றிருக்கிறது. எவ்வளவு அற்புதமான ஒரு சிவபெருமான் பாருங்க. பக்தன் எதை கேட்டாலும் தவம் செய்து கேட்டுவிட்டால் அந்த தவத்திற்கு உண்டான வலிமையை இறைவன் இல்லை அப்படின்னு சொல்றதே இல்லை, கண்டிப்பா இறைவன் கொடுத்துட்றார். உடம்போடு இறைவனை அடைய முடியுமா? காயம் அப்படிங்கிறது இந்த உடம்பு, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு சித்த புருஷர்கள் பாடியதெல்லாம் நம்ம கேட்டு இருக்கிறோம். ஒன்றத்துக்குமே பயன்படாத எரியூட்டக்கூடிய அல்லது புதைக்கப்படக்கூடிய இந்த காயத்தை கூட காப்பாற்றிய இறைவன். அதனால் இந்த இறைவனுக்கு ஒரு தனிப்பெரும் சிறப்புண்டு. உடம்பில் ஏற்படக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளையும் மாற்றி உடம்போடு எப்படி அவருக்கு உயர் பதவியை கொடுத்தாரோ அப்படி நமக்கும் வாழ்க்கையிலே உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் நீக்கி ஆரோக்கியத்தை தந்து முக்தி நலனையும் தரக்கூடிய அழகான திருப்பெயர் படைத்தவர் இந்த காயாரோகணேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான். இந்த அம்பாளை பத்தி சொல்லியே ஆகணும். அம்பாள் வந்து ரொம்ப ரொம்ப அழகு. கருந்தடங்கண்ணி அப்படின்னு அம்பாளுக்கு பெயரு. நீலாயதாட்சி, நீலோத்பல மலர் போன்ற குளுமையான பார்வையை உடையவள். ஒரு பக்தனை பார்க்கிற போது அந்த பார்வை எப்படி இருக்கணும்? ரொம்ப ஆனந்தமா குளுமையா இருக்கணும். அவனை போய் கோவமா உக்கிரமா பார்த்தா அந்த கோவத்தையும் உக்கிரத்தையும் ஒரு சாதாரணமான பக்தனால் தாங்கிக் கொள்ள முடியுமா? அப்ப கோவமே இல்லாத குளிர்ந்த பார்வையாக அம்பாள் பார்க்கக்கூடிய ஒரு அழகான திருத்தலம். அதனால இந்த திருத்தலத்துல அம்பாளுக்கு இப்படி ஒரு பெயர். அக்ஷம் அப்படின்னா கண்ண, மீனாட்சி, காமாட்சி மீனை போன்ற கண்ணை படைத்தவள், காமனை பழித்த கண்களை உடையவள். அதனால அம்பாளுக்கு காமாட்சி அப்படின்னு பேரு. இங்க கருந்தடங்கண்ணி அப்படின்னு அழகான தமிழ் பெயரால அழைக்கப்படக்கூடிய இந்த ஆலயத்துல அநேகமான சிறப்புகள் உண்டு, அநேகமான வரலாறுகள் உண்டு இந்த ஆலயத்துல. இந்த ஆலயத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வரிசைப்படி பார்த்தீங்க அப்படின்னா முசுகுந்த சக்கரவர்த்தி கொண்டு வந்து வழிபட்டு பிரதிஷ்டை செய்த அழகான ஆனந்தமான மூர்த்தி தியாகராஜர். விடங்கர் என்று நாம் அழைத்து விடங்கரை பற்றி நேத்திக்கு தான் சிந்திக்க ஆரம்பிச்சோம். அந்த அழகான விடங்கர் பெருமான் இங்கே என்ன பெயர்ல விளங்குகிறார் அப்படின்னா அழகிய விடங்கர், சுந்தர விடங்கர். அதுதான் இங்க சுவாமிக்கு பேரு. அவர் சுந்தரமானவர். அதனால தான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன் அழகான நாயகர் அப்படின்னு. அவரை பார்க்க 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 அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணும். அந்த அழகு படைத்த நாயகராக சுந்தர விடங்கர் என்கின்ற திருநாமத்தோடு இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றார். இங்கே ஆடக்கூடிய நடனத்துக்கு பேர் என்ன தெரியுமா? பாரா வார தரங்க நடனம் அப்படின்னு பேரு. நடனத்துக்கு பேரே இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னா என்ன? பாராவாரம் அப்படின்னா கடல், தரங்கம் அப்படின்னா அலை. ஒரு கடல்ல அலை எப்படி அடிக்குமோ அது மாதிரி அலை வேகமா வெளியே வரும், அப்புறம் திரும்ப மெதுவா உள்ள போகும், அப்புறம் திரும்ப வேகமா வரும், திரும்ப மெதுவா உள்ள போகும். இப்படி அலை போல இறைவனுடைய நடனம் அமைய பெற்றிருக்கும். மேலெழுந்து வரக்கூடிய அந்த அலை எப்படி மீண்டும் கடலுக்குள்ளே செல்லுகின்றதோ அது போல சுவாமி ஆடுறதும் அப்படிதான் இருக்கும். அவ்வளவு அழகாக இங்கே சுவாமியினுடைய நடனம் அப்படிங்கிறது அமைந்திருக்கும். இந்த சப்தவிடங்க தலங்கள்ல ஒவ்வொரு தலத்திலேயும் இறைவன் ஒவ்வொரு நடன காட்சி நமக்கு தருகிறார். அதுதான் அந்த நடனத்தினுடைய சிறப்பே. நாம நேற்றைய தினம் திருவாரூரை பத்தி பார்த்தோம் இல்லையா, அஜபா நடனம். நிறைய பேர் பார்க்கல, இதான் முதல்ல பார்க்குறீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்காகவே நான் நிறைய பதிவுகள் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிறேன். மார்கழி மாசத்துல சிறப்பு பதிவுகளாக அதை போய் பாருங்க. ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் இவ்வளவு சிறப்பு இருக்கா, இவ்வளவு பெருமை இருக்கா அப்படின்னு நமக்கு அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அங்க போகும்போது பார்க்கும்போது அதை நம்மளால கண்டிப்பாக உணர முடியும். அப்படி இறைவன் பாராவார தரங்க நடனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தாண்டவத்தை இங்க நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அதுதான் இந்த ஆலயத்துல உண்ட தியாகேசருக்கு சிறப்பு. நடனத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, இறைவனுடைய நடனத்துக்கு அநேகமான காரணங்கள் சொல்லலாம். இது கடற்கரையில அமைந்த கோவில். அதனால நாகப்பட்டினம் ஒரு துறைமுகம், நான் ஏற்கனவே சொன்னேன். நல்ல பெரிய கடல் பரப்பு அமைந்திருக்கக்கூடிய இடம். சுவாமி அந்த கடல் அலை மாதிரியே மேலெழுந்து கீழெழுந்து முன்னும் பின்னும் ஆடக்கூடிய அந்த அழகான காட்சி, அப்படியே ஒரு அலையை பார்க்குற மாதிரியே தான் நமக்கு அந்த காட்சி அப்படிங்கிறத அமைந்திருக்கும். இந்த ஊரிலேயே நாகர் வந்து இந்த இறைவனை வழிபட்டதனால் இந்த ஊருக்கு நாகப்பட்டினம் அப்படிங்கிற திருப்பெயர் அமைய பெற்றிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய விநாயகர் கூட ரொம்ப அழகா நாகாபரணம் சூடி நமக்கு காட்சி தருகிறார். இவருக்கு பெயரே நாகாபரண விநாயகர் அப்படின்னு பேரு. நாகர் குடை பிடிக்க விநாயகரை நம்ம இங்க சிறப்பா பார்க்க முடியும். அழகான அற்புதமான கோயில். இப்படி அற்புதங்கள் பல நிறைந்த இந்த திருத்தலத்துல தான் அதிபத்த நாயனார் என்கின்ற நாயனார் அவதாரம் பண்ணினார். இந்த தலத்தை சொல்லும் போது இந்த நாயன்மாரை நினைக்காம நம்மால இருக்க முடியாது. இவருடைய முழு வரலாற்றையும் நான் என்னுடைய நாயன்மார்களுடைய பதிவுல கொடுத்திருக்கேன். பார்க்காதவங்க போய் நாயன்மார்களுடைய எல்லா பதிவையும் பாருங்க. ஒவ்வொரு நாயன்மாரும் சிவபெருமான் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத அப்பதான் நமக்கு தெரியும். அதிலேயும் இந்த நாயனார் பாருங்க, மீன் பிடித்து அன்றாடம் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவர். அப்படி மீன் பிடித்து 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 தன்னுடைய ஜீவிதத்தை நடத்தி கொண்டிருப்பவர் வைராகியமாக ஒவ்வொரு நாளும் தனக்கு கிடைக்கக்கூடிய முதல் மீனை சிவபெருமானுக்கு விட்டுறது அப்படின்னு முடிவு பண்ணி பல காலம் தன்னுடைய தொழிலை செய்கிறார். இறைவன் அவரை தினமும் சோதிக்கிறார். ஒரு மீன் தான் கிடைக்கும், ஒரு மீனை அப்படியே விட்டுட்டு வந்துருவார். ஒரு நாள் அவருக்கு கிடைத்தது ஒரு தங்க மீன். பல சோதனைகளுக்கு பிறகு நல்ல நவரத்தனம் ஜொலிக்கிற மாதிரி பல பல பலன்னு இருக்கிற ஒரு தங்க மீன் அவருக்கு வலையில மாட்டிருச்சு. ஒரு மீன் தான் அன்னைக்கு கிடைச்சிது. ஒரு மீனை முதல்ல பிடிக்கிற மீனை சுவாமிக்கு விட்டுறணும். யார் விடுவா?
ஆனா அவர் விட்டார். அது தங்கமா இருந்தா என்ன, ரத்தினமா இருந்தா என்ன, வைரமா இருந்தா என்ன, என்னவா இருந்தா என்ன, அது என்ன சத்தியம் பண்ணாரோ அந்த சத்தியத்தை காப்பாற்றணும். எல்லாம் சிவனுக்கு தான். தன்னுடைய வறுமை அவருக்கு பெரிதாக தெரியவில்லை, தான் கொண்ட பக்தி தான் அவருக்கு பெரிதாக தெரிந்தது. அப்படி பக்தியில உயர்ந்து மிக அதி உன்னதமான நிலையில இருந்த அதிபத்த நாயனாரினுடைய அவதார திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. தியாகராஜா இங்க சோமாஸ்கந்தர் வடிவத்துல தான் இருப்பார். தியாகராஜா விடங்கர்னாலே அது சோமாஸ்கந்தருடைய வடிவம் தான். சுவாமி அம்பாள் நடுவுல குட்டியா முருகப்பெருமான் இருப்பார். இந்த திருத்தலத்துல இதுக்கு முன்னாடி இந்த பெருமானுடைய நடனத்தை நீங்க பார்த்திருக்கிறீங்களா அல்லது இந்த பெருமானை வழிபட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கறத எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது வரைக்கும் இந்த பெருமானை நாங்க வழிபட்டதே இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஒரு முறை போய் இந்த பெருமானை வழிபாடு செய்யுங்க.
இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சியினுடைய பாடலையும் திருப்பாவை பாடலையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங்கண் முன்வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
சப்தவிடங்க தலங்கள்ல இரண்டாவது தலமாகிய நாகப்பட்டினத்தை பத்தி இன்னைக்கு நாம நம்முடைய பதிவுல பார்த்தோம். இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய மார்கழி சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.